வணக்கம் நண்பர்களே. இப்போது நேற்று பள்ளி கல்வித்துறையில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு என்ன அப்படின்னா, எலெக்ஷனுக்கு பிறகு, அதாவது இப்போது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஜூன் ஜூலையில் தான் போட்டித் தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் அது பின்னர் தான் தெரிவிக்கப்படும் அப்படிங்கிற விவரத்தையும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த போட்டித் தேர்வு அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் பொதுவான அந்த போட்டித் தேர்வா அப்படிங்கிறதுக்கு அவங்க சொல்லலை. அவங்க வந்து அந்த எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இவங்களுடைய பேக்லாக் வேக்கன்சி கோர்ட்டில் வந்து ஃபில்லப் பண்ண சொல்லியிருந்தாங்க. 148 போஸ்டிங். அது வந்து பிடி அதில் இருக்குது, பிஜி இருக்குது, கல்லூரி பேராசிரியர்கள் இருக்குது. இந்த போஸ்டிங் எல்லாம் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டினுடைய ஆர்டர் பேரில் அவங்க அறிவிப்பும் வெளியிட்டாங்க டிஆர்பியிலேருந்து, விரைவில் இந்த போஸ்டிங்கெல்லாம் ஃபில்லப் செய்யப்படும்னு. அதில் பிடி போஸ்டிங் வந்து 149 ஜிஓ படி போட்டித் தேர்வு வைத்து எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வி அமைச்சர் ஒரு பேட்டியிலையும் கூட இனிமேல் வந்து போட்டித் தேர்வு அடிப்படையில் தான் வந்து போஸ்டிங் பணி நியமனங்கள் நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதனால் போட்டித் தேர்வு எப்போ வரும் அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பமாகவே இருந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி அறிவிப்பில் என்னென்னா, அந்த 148 சீட்டையும் போட்டித் தேர்வு மூலம் நிரப்பப்படும் அப்படின்னு சொன்ன அந்த போஸ்டிங் எல்லாம் எலெக்ஷனுக்கு பிறகு தான் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 148 போஸ்டிங்க்கு எலெக்ஷனுக்கு பிறகு அப்படிங்கிறப்ப நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். என்னென்னா, இந்த 148 போஸ்டிங்காக மட்டும் ஒரு தேர்வு வைக்க மாட்டாங்க. தேர்வுங்கிறது பொதுவாக எல்லா வேக்கன்சியும் ஃபில்லப் பண்ணுற மாதிரி தான் போட்டித் தேர்வு வரும் அப்படின்னு சொன்னோம். அதனால் இந்த அறிவிப்பை நம்ம வந்து ஜூன் ஜூலைக்கு அப்புறம் போட்டித் தேர்வு கண்டிப்பாக வரும், பணி நியமனம் நடைபெறும், அதுக்கான உறுதியாக இதை நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஜூன் ஜூலையில் போட்டித் தேர்வுங்கிறது வரும் அப்படிங்கிறது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் போட்டித் தேர்வு வைக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் சேர்த்து தான் கண்டிப்பாக வைப்பாங்க. நன்றி நண்பர்களே.